வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அம்மாப்பேட்டை ஜோதி தேட்டருக்கு அருகாமையில் பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 6 வீடு இருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி 10 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை 5500 ரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை 5500 ரூவாங்க. பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 6 வீடு இருக்குதுங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை ஜோதி தேட்டருக்கு அருகாமையிலங்க. 10 அடி ரோடு வசதிங்க. மொத்த சதுரடி 2500 சதுரடிங்க. கிழக்கு திசைங்க. ஒரு சதுரடியின் விலை 5500ங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னா அந்த ஸ்ட்ரிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர் யார் அவர்கிட்ட போய் விலையை பேசிங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. சொத்து வாங்க விற்க விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பர் கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.